எத்தனை மணி எடுத்திருந்தாலும் உன்னுடைய இச்சைக்கு ஒருபோது இணங்க முடியாது முடியாது முடியாது.
இப்ப ஊந்தலா இல்லையா?
ஏண்டா நானும் சும்மா பாடலாம் பாடுறேன்டா, எப்படியோ பாடுறேன், எப்படியோ ஆடுறேன்.
நான் இப்ப பாட்டா புது பாட்டு ஏதாச்சும்?
அவனா ஏய், இப்ப யோசனை வந்துச்சு உனக்கு ஒரு புது பாட்டு ஏதாவது வந்துச்சா?
பாட்டா?
பாடுறேன்.
ஏ பஞ்சவர்ண நீ பச்சை கிளி, இந்த மாமாவுக்கு நீ புச்ச கிளி, நான் தான் உனக்கு பாகுபலி, நம்ம ஒன்னா சேர்ந்தா இன்னைக்கு தீபாவளி.
ஏய் ஏய்
மஜாவா இருக்கும் ஒன்னு சூரிய மாமா மச்சு போடுவாங்க உளுத்து, இந்தா இந்தா ஊட்டி ஆப்பிள் ஒயினு, என் பிகரு தாண்டா வேட்டி பீஸு குயினு, கொக்கா கோலா குளிக்க வச்சா பக்கம், என் ஆளு தாண்டா நடந்து வந்தா பக்கம்.
ஏய்,
பஞ்சவர்ணே
பஞ்சவர்ண நீ பச்சை கிளி, இந்த மாமாவுக்கு நீ புச்ச கிளி, நான் தான் உனக்கு பாகுபலி, நம்ம ஒன்னா சேர்ந்தா இன்னைக்கு தீபாவளி. மஜாவா இருக்கும் நான் மாத்தி மாத்தி பாடுவேன்.
ஏண்டா பாட்டுலாம் பாட நல்லதா இருந்தது, ஆனா போய் போய் தடவனை போய் நானே தடவுல, நீ போய் முன்ன
உனக்கு பாடின பாட்டு ஊன்ட்டுக்கிறா போகுது, அதான் தடை விட்டுக்கிறா.
வீட்டுக்காடா புறா போல தடவுறான். நானே அவ்வளவு நேரமா உட்காந்து கிடக்குறேன்.
கிழக்கு நைட்டில தான் சொகட்டிங்கோ, நான் கட்டிக்கு நான் சந்தோஷமா. லக்கி நைட்டில தான் சொகட்டிங்கோ, உன்னை கட்டிக்கல நான் சந்தோஷம் தான். லக்கி நைட்டில தான் சொகட்டிங்கோ, உன்னை கட்டிக்கு நான் சந்தோஷமா. விடியா காத்தால கொலுப்புல வளக்குல உன்னோட நினைப்புல நான் வந்துட்டேன் வாசாப்புல, இல்லாட்டி சீக்கிரம் வாடி.
பாப்பனே.
சூர்யா மாமா கன்னத்துல முத்தத்தை தாடி, அழகே சீக்கிரம் வாடி, ஒரு ஒரு பிளைன் கேஸ் ஒன்னு குத்திட்டு போடி.
ஓய்,
சிலாக்கு நைட்டில தான்.
நைட்டுல தான், நைட்டுல தான் சொல்லாதீங்கோ, உன்னை கட்டிக்கு நான் சந்தோஷமா.
என்னடா
ஊன்ட்டுக்கிறா. என்ன மேல கழுத்து கழுத்து மச்சா அது பாரு அந்த
என்ன
பட்டாலும்
இறுதியாக கேட்கின்றேன், கட்டி அணைத்து முத்தம் கொடுக்க முடியுமா முடியாதா?
எத்தனை மணி எடுத்துரைத்தாலும் ஆனா அரைக்கப்பதிலே ஒருபோது உன்னுடைய இச்சைக்கு இணங்க முடியாது முடியாது முடியாது. போட கோரங்க சூத்துங்களா போக்கடா.
நீ எவ்வளவோ பேசுற, ஆனா அப்படியே உன்னை துண்டு துண்டா நறுக்கிடுவேன். ஆனா உன் அழகில மடங்கி விட்டேன்.
வாங்கிட்டியா?
அதனால் உன்னை பார்த்த உடனே எனக்கு கோபமே வரடி. நீ போடான்னு வாடான்னு காரி காரி கொடுத்துப்பான், காரி கொடுத்துப்பான், எனக்கு கோபமே வராது.
அங்க நிக்கிறாங்க நிக்கிறாங்க, உஷாராயிரு.
காரி துப்புனா என்ன பண்ணுவ?
காரி துப்புனா அப்படியே சாப்பிட்டுருவேன்.
அட பாவி, நீ என்னை கட்டி பிடிச்சாலே நான் அப்படியே திகு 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 எரிஞ்சு சாம்பலா போயிடுவனே.
நான் கட்டி பிடிச்சவா?
ஆமா
நீ கட்டி பிடிச்சா சாம்பலா போயிருவியா?
ஆமா.
எனக்கு ரொம்ப சௌரியமா போச்சு.
ஏன்
நீ சாம்பலாலும் விட மாட்டேன்.
விட மாட்டேன்?
என் உடம்பெல்லாம் பூசிக்கொண்டு என் காம பசி தீர்த்துக்குவேன்.
அட காம பிசாசே.
ஆமாண்டி.
டேய், எத்தனை முறை எத்தனை உங்களுக்கு எச்சரிக்கை முடியாது முடியாது.
முடியாதா? அது முடியாது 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 முடியாது.
அட பாவி, அட பொல்லாத போக்கிரி, என்ன கற்பழிக்க பாக்கிறீ?
யாரு?
அக்கா தங்க யாரும் இல்லையா, என்ன கொல்லாம கொல்லுறீ?
அட பொல்லாத போக்கிரியே, என்ன கற்பழிக்க பாக்கிரியே.
அட பாவி,
யாரு பொண்ணுங்க? யாரு பொண்ணுங்க? நானாடியா? நானா பொண்ணுயா?
அட பொல்லாத போக்கிரி, என்ன கற்பழிக்க பாக்கிறீ? அக்கா தங்க யாரும் இல்லையா, என்ன கொல்லாம கொல்லுறியே?
இல்லையாடி? அக்கா தங்கா கிடையாது.
தேவர் உன்னை கண்டறிந்தார், நீ தேவலோகம் சென்றிடுவாய்.
நானா?
எவருளை கண்டு கண்டார் தேவலோகம் சென்றிடுவார்.
நானா? தேவலோகமா?
தேவர் உன்னை கண்டறிந்தார், நீ தேவலோகம் சென்றிடுவாய். காளி உன்னை பார்த்தாலினா நீ காணாம போய்விடுவாய்.
நானா?
அந்த காளி உன்னை பார்த்தாலினா நீ காணாம போய்விடுவாய்.
அத்தனை காரியா? நானாடி?
அட பொல்லாத போக்கிரியே, என்ன கற்பழிக்க பாக்கிரியே.
அண்ணன் தங்க யாரும் இல்லடா.
அட பாவி, எத்தனை முறை நீ எத்தனை எடுத்துரைத்தாலும் உன்னுடைய இச்சைக்கு இணங்கவும் முடியாது, உன்னிடம் சேரவும் முடியாது.
ஏய், நீ கத்தினாலும் கதறினாலும் ஏன் ஒருத்தன் இங்கேயே செத்தாலும் சரி, உன் பணத்துக்கு கொண்டா படுத்து ஏந்து பார்த்தா என் காலத்துல சுத்தி எடுத்துருவேன். நான் அந்த மாதிரி ஆளு.
அடப்பாவி, அரக்க புத்தி அரபுத்தி என்று உன்னால் நிரூபிக்கிறாய் பார்த்தாயா?
ஆமா, ஆகினால் இறுதியாக சொல்லுகிறேன், என்னை கட்டி அணைச்சு முத்தம் கொடுத்துதான் உனக்கு வழி.
முடியாது.
முடியாதுன்னா ஒருத்தன் இங்கே உன்னை பொழந்து போட்டு போவான்.
எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் முடியாது, முடியாது, முடியாது. போடா.
ஏய், என்ன பார்த்தா போடான்ற? நான் எப்பேற்பட்டவன் தெரியுமாடி? மக்கள் எப்பேற்பட்ட பலசாலை அடக்கி ஆளக்கூடியவன். என்ன பார்த்து போடா.
நீ எப்பேற்பட்ட கொம்பா இருந்தவன நம்ம கிட்ட அந்த கொம்பை ஆடாது. ஆமா,
ஏய், என்ன போடான்னு திருவைக்கும் உனக்கு தைரியம் எங்கிருந்து வந்தது? சரி, அட நில்லடி, அட இந்த ஆண்டவான்னு கூப்பிட்டேன். ஒருத்த ஆண்டவன் எங்க இருக்கிறான்?
யாரு?
ஒருத்த சும்மா வாயில கலப்படம் ஊதுமலாம் பேசுவேன்.
என்ன
ஆண்டவன் எந்த ஆண்டவன் நல்லவன்?
எல்லா ஆண்டவனும் நல்லவன் தான், எவனும் நல்லவன் கிடையாது சொன்ன மாதிரி.
எந்த ஆண்டவன் நல்லவன்? ஏய், நீ சொன்ன மாதிரி ஆண்டவனை கூப்பிட்டு எவன் நல்லவன், அவன் பொண்டாட்டிக்கு கூப்பிடுறேன்னு கெட்டவன்ற. ஆண்டவன்றியே முதல் முதல் கடவுள் இந்த உலகத்தில் யாரு?
யாரு?
யாரு முதல் கடவுள்? யாரு? யாரு?
விநாயக பெருமாள்.
மொத்த என்ன யாரு? விநாயகர் பெருமாள். ஒருத்த அவன் நல்லவனா?
ஏன்
அவனுக்கு ரெண்டு பொண்டாட்டி. ஊர்லாம் சொல்றாங்க, யாருக்கும் அவனுக்கு பொண்டாட்டியே கிடையாது.
யானை நீ தான் தாலி கட்டி வச்ச போயிட்டு அவங்களுக்கு.
ஓய், சித்தி புத்தி என்று ரெண்டு பொண்டாட்டி அவனுக்கு. ஆனா உலகத்துல பொண்டாட்டி இல்லைன்றாங்க. அவன் ஏன் தெரியுமா? தன் தாய் போல மனைவி வேண்டும் என்று அளவு வந்தானா. ஒருத்த அந்த மக்களை தூக்கி போய் நடுத்தல உட்கார வச்சாங்க அவனை. அரச தெருவில். அந்த மக்களை நல்லவனா? உலகத்துக்கே நான்கு வேதம் தெரிஞ்சவன், நம்மளாம் படைக்கக்கூடியவன் நாராயணன் பிரம்மதேவன்.
பிரம்மதேவன்,
நான்கு வேதத்துக்கு சொந்தக்காரன் யாரு?
பிரம்மதேவர் உண்மைதான்.
பிரம்மதேவன். அன்று பிறவைக்கு உதாரணமானவன். நான்கு வேதத்துக்கு சொந்தக்காரன். ஒருத்தன் அவன் நல்லவனா? தன் மகள் என்று பாராமல் தன் மகளையே கற்பழிக்க சென்றான். ஒருத்தன் அவன் கடவுளா? அவன் நல்லவனா?
சரி சரி,
முதல் முதல் கடவுள் யாருன்னு சொன்ன? மும்மூர்த்திகள் முதல் ஈஸ்வரன். ஈஸ்வரன் தானே? ஒருத்தன் அவன் நல்லவனா? ஒரு பொண்டாட்டி தன்னுடைய சிரத்தில் வச்சிருக்காரு, இன்னொரு பொண்டாட்டி தலை மேல வச்சுக்கிறான். அவன் மற்ற நல்லவனா? இவங்க ரெண்டு ரெண்டு வச்சுக்கிறான். இப்ப நான் கேட்டவனுக்கு கேட்டவன் கடவுளை கூப்பிடுற நல்லவன். ஒருத்தன் யாசிக்க முடியுமா முடியாதா? முடியல. உன் பார் பார்க்க தானே பந்தாவா இருப்பேன். ஒருத்தன் இறங்குனா பச்சை பொறுக்கி.
நாளைக்கு போகும்போது
வாத்தா இறங்குன கும்முடி கூடி.
ஐயோ, அவ்வளவு பெரிய ஆம்பளையா நீ?
ஆமா, ஆம்பளையாவா? என்ன பார்த்தா தெரியல உனக்கு.
பெல்ட்.
அடி ஆசை நூறு வரை மனம் ஜோடி ஆடலாம், பல ஜோடி சேரலாம், மனம் போல் வா கொண்டாடலாம், மனம் போல் வா கொண்டாடலாம்.
ஆசை ஒரு வகை
சொல்றேன்,
உனக்கு மொத்தம் தானே தர வேண்டும்.
ஆமா,
இங்க ஓடி வா. இதோட எங்களோட இங்க மங்கள கிராமத்துல என்னோட அழகான பெண்கள் எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க.
சத்தியமா நம்ப மாட்டேன். உன்னோட அழகான பெண்கள் இங்க இருக்காங்களா? நான் பார்க்கவே இல்லை. ஆமா, அப்பேற்பட்ட பெண்கள் இருக்காங்க, நான் பார்க்கணும்.
ஆமா, பார்க்கணும்.
சரி பார்க்கணும். ஏன்னா ஒருத்த எப்பவுமே நான் பொம்பளை நம்ப மாட்டேன். குடியை கெடுத்தவனுக்கு பொம்பளைங்க, அதை நம்ப மாட்டேன். எங்க இருக்கிறாங்க அழகான பெண்கள்?
அத பாரு, வந்து நிக்கிறாங்க பாரு. அத பாரு,
பெண்களா எங்க இருக்கிறாங்க?
அதோ பாருப்பா.
அத பாரு, அத பாரு, அத பாரு.
எங்கிறாங்க? எங்க இருக்காங்க? அவுத்து விட்டு அவுத்து விட்டு போ. கேட்டு போ. எங்கடி வராங்க?
ஆமா, அழகா ஒரு பொண்ணு நடந்து வந்து நிக்குது.
ஏண்டா அது 80 வயசு கேள்விடா.
அதான்.
ஆடா, யாரும் வரல. ஆனா இவங்க ஏதோ ஏமாத்திட்டாங்க போகுது. இந்த பெண்கள் எங்க போன விட மாட்டேன். ஏன்னா ஏமாத்துவாங்க தெரிஞ்சுதான் அவன் முந்தானை கையில பிடிச்சுக்கிறேன். அவளை விட்டுட்டேனா
ஐயோ ஐயோ ஐயோ
என்னடா ஆம்பளை குரல் கேக்குதா?
ஐயோ அம்மா,
பாவி, நீ எப்ப வந்த? நீ எப்ப வந்தீங்க?
அப்பா, என்ன இவ்வளவு பிறாருன்னு அந்த பொண்ணு கச்சா எப்படி பிராஞ்சிட்டு இருப்பான், என்னாலே தாங்க முடியல. அம்மா ஐயம்மா, இவன் பொராட்டா கல்ல வேலை செய்ய, அது பொராட்டா மாவு எப்படி பேசுறானோ அப்படி பேசிட்டு கிடக்குறான்.
உன்னால அந்த பெண்ணை விட்டேன், என்னை ஏமாத்தி போயிட்டாங்க.
யார ஏமாத்திட்டு போயிட்டாளுங்க, விடலாமா?
ஏமாத்தி சென்றாலும் விட மாட்டேன்.
ஆ
அவங்க எங்க செல்லுவாங்க? தேவலோகத்தில் நாட்டிய மலர்கள், நாட்டிய மாதர்கள் எங்க போயிருப்பாங்க?
ஆமா, ஆ ஆமாய்யா, ஆடியா.
விரைவில் விட மாட்டேன். மடக்கி பிடிக்க.